வணக்கம், இந்திய பெருங்கடல் மீனவன்.
இன்னைக்கு பத்தாவது நாள் ஆழ்கடலில் காலையில் உணவுக்கு கேரமீன் பக்கோடா எப்படி செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்ம கடலில் வகை வகையாக மீன்கள் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வகை வகையாக பிடிச்ச மீன்களை வச்சு வகை வகையாக சமைக்கவும் செய்வோம். அப்படி ஒரு வித்தியாசமான சமையல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கேர மீன் பக்கோடா. இப்போ மீன் பக்கோடா செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் வெட்டி வைக்கணுமோ அதெல்லாம் வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மீனை வந்து வெட்டுவாங்க. இப்போ மீன் பக்கோடா செய்கிறதுக்கான எல்லா பொருளையுமே எடுத்து வச்சாச்சுங்க. இனிமேல் மீனை வெட்டி க்ளீன் பண்ண வேண்டியதான். மீன்கள்லேயே இந்த கேர மீனை வந்து வெட்டி க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. நம்ம அண்ணன் வந்து எப்படி மீனை வெட்டி க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மீனில் முள் வந்து இல்லாதனால மீன் பக்கோடா போடுறதுக்கு ரொம்பவே சிறந்த மீன் வந்து இந்த கேர மீன். இப்போ வெட்டி வச்ச அந்த மீனில் என்ன எல்லாம் சேர்த்து பிணையிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
மீனை நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கிறாங்க. அடுத்து உப்பு, வெட்டி வச்ச வெங்காயம், மிளகாய் சேர்த்து நல்லா பிணைய வேண்டியதான். இதில் தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்க வேண்டியதான். அடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்து எந்த அளவுக்கு பிணைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிணையணுங்க. நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் இது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்க வேண்டியதான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ரெண்டையுமே சேர்த்ததுக்கப்புறமே முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பிணைய முடியுமோ அந்த அளவுக்கு பிணையணும். அவ்வளோதாங்க, நல்லா பிணைஞ்சாச்சு. இனிமேல் மீன் பக்கோடா போட ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பிணைஞ்சு வச்சுருந்தோம்ல மீன், அந்த மீனை உதிரி உதிரி போட்டோம்னா பக்கோடா வந்து ரெடி ஆயிருங்க.
ஃபைனலி கேர மீன் பக்கோடா வந்து ரெடி ஆயிட்டுங்க. இனிமேல் கஞ்சி கூட்டுக்கு வந்து சாப்பிட வேண்டியதான். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
போகக்கூடாது.
என்ன
மாட்டுக்கு மடி பிடிச்ச மாதிரி பிடிச்சி பார்த்து
அது வேஸ்ட் ஒட்டிக்கிட்டு
எதுவும் நினைச்சிட்டு
என்ன யாருங்க தூக்கி போட்டா நீ கோவப்படுவான் தான். இப்படி
கலரு நம்ம நம்ம கலர் நம்ம கண்டல.
இறக்கி விடு, வீட்டு கூப்பிட நான் எவ்வளோ அழகா.
முடி வெட்ட முடிஞ்சு முடி வெட்டக்காரங்களே முடி வெட்டணும், அப்படி வெட்டணும். அவர் செல்லு.
இன்னைக்கு இந்த ஆழ்கடல் சமையல் வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு ந- நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. அடுத்த இன்னொரு வீடியோக்கள் சந்திக்கலாம். பாய் மக்களே.